இந்த நிகழ்ச்சி வந்து கொஞ்சம் வித்தியாசமா என்னோட நண்பர்களை கூப்பிட்டுருக்கேன் பேசுறதுக்காக. 2026உடைய தேர்தல் களம் வந்து சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பத்தி ஒரு டிஸ்கஷனா பண்றதுக்காக என்னோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுருக்கேன். இவர் வந்து ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும், ஜீக் ரவி, என்னுடைய தம்பி நண்பர். அப்புறம் வந்து கெவின் பால், லேட்டஸ்ட் சென்சேஷன் சொல்லலாம், நிறைய வித்தியாசமான வீடியோ வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நாங்க ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல் இந்த 26 எலெக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி பேச போறோம். ஸோ ஸ்ரீனி, சாரி ஸ்ரீனி சொல்லிட்டேன், Ravi please start, give your inputs. 26 உடைய எலெக்ஷன் களம் எப்படி இருக்கும்? ஏன்னா நாளைக்கு வந்து அமித்ஷா வந்து மதுரை வர இருக்காரு, ஒரு நல்ல ஒரு கூட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து போன வாரம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு கூட்டம் வந்து மதுரையில பண்ணியிருக்காங்க. மொத்த அரசியலும் தென் மாவட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கா. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஸோ நான் ஃபஸ்ட்டு எப்படி பார்க்குறேன்னா, நம்ம அண்ணாமலை அவர்கள் மாறினதுக்கு அப்புறமா, நயினார் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா அமித்ஷா வரக்கூடிய ஃபஸ்ட்டு மீட்டிங் இது.
ஆமா,
ஸோ கண்டிப்பாக இது கொஞ்சம் பெருசாக இவங்க பண்ணுவாங்க, ஆப்வியஸாக பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அமித்ஷா வராரு. அவர் லாஸ்ட் டைம் எப்போவுமே அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது இந்த பொலிட்டிக்கலாக அவர் பண்ணுற விஷயம் எல்லாமே பயங்கரமாக இருக்கும்.
ஒரு ஷேக். ஆமா ஆமா
ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தும். என்னதான் அவர் வந்து நாங்கள் ஒரு அரசாங்க ரீதியால் தான் வரோம், நாங்கள் வந்து கவர்மெண்ட்ஸ் ஸ்கீம்ஸ் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாலும், பட் அவர் இங்கே ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு தான் போவார்.
ஆமா.
நீங்கள் திராவிட கட்சிகள் எல்லாருமே திருடர்கள் தான், ஊழல்வாதிகள் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறதாகட்டும் சரி, இது மாதிரி விஷயத்த அவர் பயப்படாமல் பேசிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ இந்த முறை வந்து நம்ம வந்து பிஜேபி எப்போவுமே இந்த சவுத்தில், டவுன் சவுத்தில் வந்து எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அதை கன்சாலிடேட் பண்ணுறதுக்காக
இல்ல, அது வந்து அதிமுக தான் ரொம்ப டவுன் சவுத்ல எல்லாம் முன்னாடி அம்மாவோட ஆட்சியில அப்படி இருக்கும்போது அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த பெல்ட் வந்து தென் மாவட்டங்கள். மேபி ஓபிஎஸ் டிடிவியோட ஃபேக்டர்லாம் அங்கே நிறைய ஒர்க் அவுட் ஆயிருந்தது. 24க்குமே அது இம்பாக்ட் பாஜகவுக்கு கிடைச்சிருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஒட்டுமொத்தமா தென் மாவட்டங்கள்ல நோக்கி நகர்றது வந்து ஒரு வித்தியாசமான மூவா தான்.
ஏன்னா பிஜேபி அங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தானே இருந்திருக்கு, அதனால அப்படி இருக்குமோன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிஜேபி என்டிஏ அலைன்ஸ் வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக அமித்ஷா வராரோ அப்படின்ற மாதிரி. அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
உங்க ஐடியா?
ஆக்சுவலி நம்ம இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேவை நம்ம வீட்டுக்கு அனுப்பணும்னா ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது வந்து பேட்ச் பேட்சாக அங்கங்கே நமக்குன்னு ஒரு விஷயத்தை மட்டும் சேர்க்காம அதை ஒரு பரவலாக்குற ஒரு வேலை வந்து ரொம்ப அவசியம். இப்போ போன எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அந்த சைடு நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி அந்த ஒரு ஏரியா மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம்.
கொங்கு பெல்ட் மொத்தமாவே.
கொங்கு பெல்ட் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோமா.
ஆமா,
இப்போ வந்து அதை ஒரு பரவலாக்கணும் அப்படின்னா சவுத் சைடிலும் அதை இன்னும் அக்ரெசிவாக வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது முக்கியம். ஏன்னா சவுத் சைடில் பிஜேபி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அங்கே இன்னும் நம்ம பரவலாக்கணும் அப்படின்றதான் நான் சொல்கிறது. அப்போ அந்த பரவலாக்குற வேலையை பண்ணணும்னா இது ஒரு முக்கியமான ஒரு மூவாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஓபிஎஸ் அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அதனால் இப்போ அவர் இல்லை, பட் அப்போது அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அந்த ஓட்டு ஃபுல்லாக அங்கே கன்சால்டேட் ஆகி அது பிஜேபிக்கு ஒரு அட்வான்டேஜாக அப்போ மாறிச்சு. ஆனால் இப்போது அவர் வந்து வலுவிழந்து போனதுனால இன்னும் இவங்க சவுத்தில் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அப்படி பிரிஞ்சு போன ஓட்டை இவங்க திருப்பி ஒன்றா எடுத்துகிட்டு வரதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த 26 எலெக்ஷனை நோக்கி என்டிஏ வெர்சஸ் வந்து திமுக கூட்டணி அப்படின்னு எடுக்கும்பொழுது என்டிஏ வீக் ஆயிட்டே இருக்க மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குல்ல. பாமக வந்து அங்க நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரங்கள், அப்பா மகனுக்கு நடுவில் நடக்க விவகாரமா இருக்கட்டும், அல்லது தேமுதிகவுடைய அவங்களுடைய பேச்சா இருக்கட்டும்.
ம்.
ஏன்னா பிரேமலதா அவங்க சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா ஜனவரிக்கு அப்புறமா என்னோட முடிவை சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
புதிய தமிழகத்துல இருக்க கிருஷ்ணசாமி அவர்களா இருக்கட்டும், ஜான் பாண்டியன் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இன்னுமே அந்த கூட்டணியோட ஜெல் ஆகாத ஒரு மூமெண்ட்டை நம்ம பார்க்குறோம்.
ம்.
பட் ஆனால் நயினார் இதை தாண்டி நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து வருவார் இந்த கூட்டணிக்கு, அவருக்கும் அழைப்பு விடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி சீமானுக்கு அழைப்பு விடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க.
ரைட்.
பட் ஆன் the whole பார்க்கும்போது திமுகல என்னதான் சலசலப்பு இருந்தாலும் அவங்க இன்டாக்டா இருக்காங்க.
ரைட்.
பட் இங்க வந்து இன்னும் அந்த கூட்டணியோடது ஜெல் ஆகலையோ, அமித்ஷா வந்து அறிவிச்சு மாநில தலைவரை மாத்தி இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இன்னும் ஜெல் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா?
கரெக்ட். நான் எப்படி யோசிக்கிறேன்னா, திமுகவுடைய பெரிய பலம் என்னன்னா, அவங்க கட்சிக்குள்ள அவங்க கூட்டணியில் யாருமே வந்து உதிரியாக கிடையாது. எல்லாமே திமுக பேசுகிற அதே டோனில் தான் எல்லாரும் பேசுவாங்க.
இல்ல இருந்தாலுமே வந்து அதை கரெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்றத நான் பாக்குறேன்.
ம்.
ஏன்னா திருமாவளவனும் பேசியிருக்காரு, இவங்க கம்யூனிஸ்டும் பேசுறாங்க, வேல்முருகன்லாம் பாருங்க எவ்வளோலாம் ஆதங்கப்பட்டிருப்பாரு, ஆனாலுமே வந்து அதை சரி கட்டுறாங்க.
கரெக்ட். ம். ஆ. ரைட். ஆனால் வெளியே ரொம்ப லவுடராக வராது. ரைட். அதை பேசி ஸ்மூத்தாக கொண்டு போயிடுவாங்க. பட் இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா, இங்கே சிங்கிள் சிங்கிள் பார்ட்டியாக தான் இன்னுமே இவங்க இருக்காங்க.
ஆமா
ஒரு ஐடியாலஜி சார்ந்து ஒரே லைனில் இன்னும் வரலையோ அப்படின்ற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்குது. அப்படி வந்துட்டாங்க அப்படின்னாலே அவங்க லீடர்ஷிப்பில் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு அலைண்டாக இவங்க வந்து மாறி வருவாங்க. அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம். லைக் இப்போ பாமகவில் வந்து உள்ள பிரச்சனை விட்டு, ஆனால் இந்த பிரச்சனையும் தாண்டி நம்மளுடைய ஹையர் கோல் என்ன, நம்ம வந்து திமுகவை அனுப்பணும் வீட்டுக்கு. ஸோ அப்படின்ற அந்த ஒரு கோலோட ஆப்ரேட் ஆனாங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அலைனாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரைட். அண்ட் விஜய் கேட்டிங்க. விஜய் அவர் ஐடியாலஜிக்கல் எனிமி பிஜேபி அப்படி தான் சொல்லிட்டு தான் வந்தார்.
ஆமா ஆமா.
ஸோ அவரை உள்ளே கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஈவன் சீமானும் அவருமே ஒரு நல்ல ஒரு லைனில் உள்ளவங்க தான். ஆனால் அதையே அவர் அந்த ஆஃபரே அவர் எடுத்துக்கல, விட்டுட்டார்.
இல்ல அவருக்கு கிடைச்ச சான்ஸ் அவர் விட்டுட்டாரு. ஏன்னா வந்து அதிமுகவோட டிஸ்கஷன் நடந்து பாஜக வந்து கூட்டணி அமைஞ்சிரும் அப்படின்றத எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
ரைட். ரைட்.
நெகோசியேஷன்லயே அவங்க டைமை செலவழிச்சிட்டாங்க. இப்போ பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்ததுனால வந்து அவங்களால அதை பத்தி அவங்களுக்கு மூவே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
அவர் எந்த பக்கம் மூவ் பண்ணுறதே தெரியல அவருக்கு.
இப்போ நேற்றைக்கு அவங்க இவர் சொல்லியிருக்காரு இல்லையா, ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்க எல்லாம் தொகுதியிலும் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து அவங்க கிளாரிட்டியோட மூவ் ஆகல அப்படின்ற மாதிரி இருக்கு. இல்லை எந்த கூட்டணிக்கும் தயாரா இல்லை, உடஞ்சி யாராச்சும் வந்தா போறோம் அப்படின்ற நிலைமையில இருக்காங்களா?
ரைட்
இந்த பக்கமும் போக முடியாது, அந்த பக்கம் திமுகவையும் சொல்லியாச்சு, இந்த பக்கம் பாஜகவும் போய் அட்டாச் ஆயிருச்சு. அப்ப இவங்க என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க? இதுல சர்ப்ரைசிங் என்னன்னா, நயினார் அவர்களும் சொல்றாங்க தொடர்ந்து வந்து வருவாரு, வருவாங்க, இந்த கூட்டணியில வருவாங்க, டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இன்னைக்குமே அதோட பேச்சு நடந்துட்டு தான் இருக்கு.
ரைட். ஆனால் வருவாங்கன்ற அந்த ஒரு ஹோப் வந்து எனக்கு இல்லை.
ம்.
வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இவர் வந்து ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்தாரா, அப்போ என்ன ஆகும்னா பப்ளிக்கில் என்ன ஒரு பெர்செப்ஷன்னா இவர் பேசுறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது அப்படின்ற மாதிரி மாறக்கூடாது.
ஆமா ஆமா.
அதனால் அட்லீஸ்ட் நம்ம இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பலம் என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் அப்படின்றதுனால இவர் தனியாக கூட அவர் நிற்பாரா அப்படின்றது தான் என்னுடைய, நான் அப்படி தான் நினைக்கிறேன்.
ஓகே.
நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
ஸ்ரீனி,
ஸோ இந்த விஷயத்தை நான் ப்ராக்டிக்கலாக சொல்ல ஆசைப்படுறேன். இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே நிறைய சண்டைகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா, பிஜேபிக்குள்ளே, பாமகக்குள்ளே. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்களை நான் சொல்வேன். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஷார்ட் டேர்மாக இருந்தாலும் அவர் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் இவ்வளோ பெரிய இம்பேக்டை அவராலே கிரியேட் பண்ண முடியுது. பாமக நாம் இவ்வளோ வருஷமாக இருக்கோம், நம்மளால் ஏன் பண்ண முடியல அப்படின்ற கண்டிப்பாக இது நடந்திருக்கும். அவருக்குள்ளேயும் அவங்க அப்பா மகனுக்குள்ளே நடந்திருக்கும். ஸோ இந்த ஒரு கிளாஷ் ஆனது நடந்திருக்கும். இதுக்கும் காரணம் அண்ணாமலை அவர்கள். அவர் மாதிரி நம்மளால் வர முடியலையே, நம்ம தனியாக ஏன் இருக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கிளாஷ் நடந்திருக்கும். இப்போ தேமுதிக என்ன பண்ணுவாங்கன்னு சத்தியமாக ஐடியா இல்லை. பட் விஜய் அவர்கள் வரத்துக்கு சான்ஸ் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கூட்டணியில், ஏன்னா பிஜேபி கொண்டு வந்த ஒரு மிக முக்கியமான அந்த ஸ்கீம்ஸ், அந்த மசோதாக்கள்லாம் சொல்லலாம்.
கூட்டணி இல்லையா?
அந்த மசோதாக்களுக்கு விஜய் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவர் பிஃபோராக பொலிட்டிக்கலி அவர் உள்ள வரத்துக்கு முன்னாடியே வந்து மோடியை மீட் பண்ணியிருக்காரு, மோடி அவருடைய திட்டங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
பேச
எனக்கு தெரிஞ்சு சவுத்தில் ஒரு ஃபிலிம் ஆக்டராக இருந்துக்கிட்டு டிமானிட்டைசேஷனுக்கு சப்போர்ட் பண்ண ஒரே ஆக்டர் வந்து விஜய் தான்.
ம்.
டிமானிட்டைசேஷனை எந்த அளவு இங்கே இருக்கிறவங்க அப்போஸ் பண்ணாங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். பட் அந்த நேரத்திலே வந்து அவர் அதை பற்றிலாம் பெருசாக யோசிக்கவே இல்லை. கண்டிப்பாக நம்ம விஜய்க்கு நாலேஜ் இருக்குலாம் சொல்ல முடியாது. அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே பின்னாடி ஒரு ஹூக் பாயிண்ட் இருக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
இப்போ பிஜேபி, இப்போ நயினார் அவர் சொல்கிறார் இல்லையா, கண்டிப்பாக விஜய் அவர் வருவார் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஏன் அவர் வரத்துக்கு சான்ஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேன்னா, இங்கே இருக்கிற, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ் திமுக, அதிமுக, நாதக இவங்களாம் பேசுறது வேற, விஜய் கிட்ட போய் பேசுறது வேற, பிஜேபி பேசுறது வேற.
அதான் எந்த வேற அந்த வேற
வேறன்னா எப்படி இப்போது மிரட்டுறதோ அதை மாதிரிலாம் நான் சொல்லலை. கண்டிப்பாக நான் அதை சொல்ல மாட்டேன். அது பிஜேபிக்கு அந்த அவசியமும் கிடையாது. ஒருத்தரை மிரட்டிட்டு தான் வந்து உள்ளே வந்து சேர்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க எப்படி அப்ரோச் பண்ணியிருப்பாங்கன்னா, டைரெக்டாக விஜய் கிட்ட பேசியிருப்பாங்க.
ஓகேங்களா? டைரக்டா விஜய் கிட்ட இவங்க பேசியிருப்பாங்க. பட் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் கிட்ட பேசியிருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுடைய அரசியல் சொல்றது ஆலோசகர்களா அவங்க கிட்ட போய் பேசியிருப்பாங்க.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
ஸோ இங்கே தான் நாம் வந்து கவனிக்கணும். நாதக அதிமுக இவங்க வந்து டைரக்டாக விஜய் கிட்ட பேசல. விஜய் கிட்ட பேசியிருந்தாங்கன்னா அது அந்த ஒரு டிபேட்டே வேற மாதிரி போயிருக்கும்.
இல்ல, இப்போ இன்னைக்கு வந்து தனித்து இருக்கிறது வந்து நாம் தமிழரும் விஜய் அவர்களும் இருக்காங்க. பாசிபிலிட்டிஸ் are தேர் அவங்க ரெண்டு பேர் கூட சேர்றதுக்கு. ஏன்னா வந்து 50-50 தானே எடுத்திருக்காரு. இப்போ அவர் பேசுறதோ தமிழ் தேசியமும் பேசுவேன், திராவிட பாதி திராவிடமும் பேசுவேன் அப்படின்ற ஒரு 50-50 ஸ்டாண்ட் எடுத்துருக்காரு. ஒருவேளை விஜய் வந்து சீமான் அவர்களை அட்டாக் பண்ணாம இருந்திருந்தா அது கூட்டணியா தான் போயிருக்கும். முதல்ல இருந்தே அவங்க வந்து தம்பி அப்படின்ற மாதிரி தான் டோன்ல தான் பேசுவாங்க.
இல்லை,
இப்ப கூட ரீசெண்டா அவர் அட்டாக்லாம் பண்ணல.
விஜய்க்கு வந்து கூட்டணிக்கு அவர் ஒத்துக்கவே இல்லை இல்லையா? அவர் வந்து வந்தா நான் ராஜாவாக தான் வருவேன்ற மாதிரி, நான் யாருக்குமே நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தார். அப்புறமா பாஜக அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா எங்களுடைய கூட்டணி கதவுகள் திறந்திருக்கும் அது இதுன்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
இல்ல அவரோட முதல் மாநாடு பார்த்த போது எல்லாருமே வந்து இதுதான் வந்து இனிமே விஜய் இப்படிதான் இருக்க போறாரு, நான் உட்பட எல்லாருமே நம்ம எல்லாருமே அப்படிதான் நினைச்சிருப்போம்.
ம்.
ஏன்னா ஒரு 45 மினிட்ஸ் ஸ்பீச் கொடுத்தாரு, அவ்வளோ க்ரௌடு காட்டினாரு, செம்மையா இருக்கு, அவ்வளவுதான் விஜய் வந்து விஜயோட ஃபோர்ஸ் இருக்கு அப்படின்னு நினைச்சோம். பட் ஆனா அப்படியே டிப் ஆயிடுச்சு.
நீங்க கொஞ்ச நாள் முன்னாடி விசிகா திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு பெரிய மாநாடு 100 கோடி கிட்ட செலவு பண்ணி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பண்ணியிருந்தாரு.
ஆமா பண்ணாரு, அதே ஆதரவு பண்ணாருன்னு சொல்றியா?
என்னாச்சு? இப்போ ஆதவ் அர்ஜுனா இப்போ யார் கூட இருக்காரு? இவர் கூட இருக்காரு.
ஓகே,
ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து திமுக இவங்க எல்லாருமே சொல்றாங்க இல்லையா, அவர் வந்து திமுகவோட பி டீம்னு சொல்லிட்டு நாம எல்லாருமே சொல்றோம்.
பி டீம் ஆஃப்.
அவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபியோட பி டீம் தான் விஜய்ன்ட்டு. கடைசியில் பார்த்தா பாவம் அந்த மனுஷன் ரெண்டு பக்கமும் அவர் பேசவே இல்லை, அவர் பாட்டு இருந்துட்டு இருக்காரு. அவரோட பொலிட்டிக்கல் லைஃப் எப்படி இருக்க போகுதுன்னு சத்தியமா தெரியல.
ஆனா இந்த எலெக்ஷன் வந்து இப்ப நம்ம 24 எலெக்ஷனுக்குமே வந்து டஃப் ஃபைட் இருந்துச்சு. ஏன்னா வந்து பாஜக தனியா, என்டிஏ தனியா நின்றுச்சு. ஆனா இந்த எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் 5 முனை போட்டி, அப்புறம் இப்ப 4 முனை போட்டியா மாறி இருக்கு. இந்த 4 முனை போட்டியும் நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா என்ன நினைச்சாங்க, அதிமுக பாஜக சேர்ந்துட்டா ஈஸியா இருக்கும் அப்படின்னு. பாஜகக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா பல பிளவுகள் இருக்கு. இப்போ அது வந்து ஆதரவாளர்கள் வட்டம் பிளஸ் நிர்வாகிகள் வட்டம்னு ரெண்டா பிரிஞ்சு அவங்க மோதிக்கிற அளவுக்கு அறிக்கைகள் வெளியே வர அளவுக்கு ஒரு நிலை தான் இன்னைக்கு பாஜகக்குள்ள இருக்கு. ஸோ அக்செப்டன்ஸ் அப்படின்றது இல்லை. ஏன்னா போன எலெக்ஷனுமே கிரவுண்ட்ல ஒர்க் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 24 எலெக்ஷனுமே அந்த கூட்டணி ஃபார்ம் பண்ணாலும் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணல. ஒரு கேண்டிடேட்டுக்கு ஒரு கூட்டணி கட்சி இருக்குன்னா எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணும்.
ரைட்.
அப்பயுமே வந்து அந்த அந்த சேலஞ்சஸ் அண்ணாமலை அவர்களுக்குமே இருந்துச்சு. பட் இப்போ இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஜெல் ஆச்சா ஆகாத ஒரு நிலையாவே இருக்கு. எப்படி அவங்க 26 எலெக்ஷன்ல வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க? பாமகவும் சேர்ந்து ஒர்க் பண்ணும், தேமுதிக, பாஜக தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள், இப்படி எல்லாருமே மற்ற கட்சிகள், இவங்க எல்லாருமே வந்து டிமாண்டிங் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ நீங்க சொல்ற அந்த சீட் ஷேரிங்ல இருந்து எல்லாமே வந்து இங்க கேள்விக்குறியா இருக்குல்ல. இப்போ பாஜகக்கு எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க, தேமுதிகக்கு எவ்வளோ கொடுப்பீங்க, பாமகக்கு எவ்வளோ கொடுப்பீங்க, அதிமுக எவ்வளோ கையில வச்சிருக்கோம், கூட இருக்கக்கூடிய இதர கட்சிகளுக்கு அவங்க என்ன கொடுப்பாங்க, ஓபிஎஸோட நிலைமை என்ன, டிடிவியோட நிலைமை என்ன, இவ்வளோ கேள்விகள் வந்து என்டிஏ சுத்தி இருக்கு. இது எப்படி ஒரு சக்சஸ்ஃபுல் கூட்டணியா கொண்டு போவாங்க? 26 எப்படி வந்து டஃப் ஃபைட் கொடுப்பாங்க, டஃப் ஃபைட் கொடுப்பாங்க கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம், எப்படி கொடுப்பாங்க அப்படின்றதுதான் கேள்வியா இருக்கு. அப்ப டிஎம்கேவோட ஒரு ஒரு மூவும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மட்டத்துல இருந்தும், அதாவது ஒரு சோசியல் மீடியா ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து நிர்வாகிகள் நிறைய.
ஒன்றா இருப்பாங்க.
இப்ப சமீபமா நடந்த மதுரை மீட்டிங் கூட பாருங்க, அவங்க அண்ணனை போய் சந்திக்கிறாரு, புதுசா 2 இது ஆரம்பிக்கிறாரு, அணிகள் ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஸோ அந்த சைட்ல இன்னும் கிளியரா இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஏன்னா திமுகக்கு ஈஸியா தான் இருக்கு, இந்த பக்கம் தான் வந்து கூட்டணி வந்து கிராக் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு பார்க்கும்பொழுது.
ரைட். அவங்களுடைய பலம் வந்து டிஎம்கேயோட பலம் வந்து அவங்க எல்லாரையும் அரவணைச்சு போவாங்க. அவங்க வந்து எதிரியை வந்து நம்ம உருவாக்கிடவே கூடாது அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. பட் நம்ம வந்து இந்த பக்கம் நிறையா அந்த கிராக்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கிராக்ஸை வந்து இன்னும் டைம் நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னொரு 6 மாதம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த 6 மாதத்துக்குள்ளாக
10 months ஆட்லி.
நான் சொல்கிறது வந்து அந்த எலெக்ஷன் கேம்பெயின் அக்ரெசிவாக ஆரம்பிக்கிறது வந்து அடுத்த வருஷத்தோட ஆரம்பத்துலேயே நம்ம ஆரம்பிச்சிருவோம் இல்லையா?
ஆமா.
அப்போ அப்படி இருக்கும்போது அந்த சின்ன சின்ன கிராக்ஸ் ஃபஸ்ட்டு வந்து அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி இதெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் விஜய் பற்றி நம்ம பேசும்போது விஜய் அவர் திமுகவுடைய வாய்ஸ்லேயே பேசுகிறாரு. அவரும் ஒன்றிய அரசுனா இவங்களும் ஒன்றிய அரசுன்றாரு. ஸோ அதில் அவர் வந்து திமுகவை நம்ம மிமிக் பண்ணணும்னு நினைக்கிறாரா அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரில. பட் வந்தால் பெட்டராக இருக்கும். வந்தால் பெரிய பலம் நமக்கு ஆக்சுவலி இல்லையா?
இந்த பாமக தேமுதிக விஷயம் கூட சீரியஸா எடுக்கணும். ஏன்னா நேற்றைக்கு குருமூர்த்தி அவர்கள் போய் வந்து சந்திச்சிருந்தாரு, நாளைக்கு இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறேன்னு ராமதாஸ் அவர்களும் சொல்லியிருக்காங்க.
ரைட், அவர் பார்த்துட்டு வந்திருந்தார். ம்
ஸோ பாமகக்கு உங்களுக்கு வட மாவட்டங்கள்ல நல்ல ஒரு ஓட் பேங்க் வச்சிருக்காங்க.
ஆமாம்.
தேமுதிகவுமே வந்து ஒரு வருத்தத்தை தான் பதிவு பண்ணியிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், எனக்கு சீட்டு எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கல, அது வந்து ஒரு ட்ரஸ்ட் பிரேக்கிங் மாதிரியான ஒரு விஷயமா அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் ஆமாம். ரைட்.
பட் அந்த பக்கம் அவங்க கமலுக்கு சொன்னதை அவங்க நிறைவேற்றி இருக்காங்க திமுக சைடில்.
ம் ஆமாம்.
ஸோ இதெல்லாமே ஃபேக்டர்ஸாக இதுக்கு ஒரு கன்க்ளூஷனாக வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இப்படி எலெக்ஷன் கேம்பெயின் போக போகுது, இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ற ஒரு வியூகமே சொல்ல முடியாத ஒரு இடத்த நோக்கி போகுது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் ஜெக்ரவியோடைய பார்வை.
ரைட்.
கரெக்டு. நீங்கள் 1000 தான் இருந்தாலும் நீங்கள் இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை தவிர்த்துடுங்க. தமிழக மக்கள் அவங்களுடைய அவலங்களை கொஞ்சம் பாருங்கள், ஓகேங்களா?
ஆமா.
லாஸ்ட் ஒரு 4.5 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பிரச்சனை, எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே பயங்கரமாக ஊழல் நடந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட் சரியில்லை, போக்குவரத்து துறை ரொம்ப மோசமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சட்ட ஒழுங்கு, இது மாதிரியான விஷயத்த ஃபஸ்ட்டு இவங்க, எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அமித்ஷாவை நம்புகிறேன்.
ம் ஓகே.
Keep calm, trust Amit Shah, ஓகேங்களா? என்ன ஆனாலும் சரி, அவர் வந்து எல்லா கட்சியுமே வந்து சரி கட்டிடுவார். என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், ஓகேங்களா?
மும்பை எலெக்ஷன் வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம் அது.
நீங்கள் அதை கோவா எடுத்துக்கோங்க. கோவாவில் எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க நீங்கள் பாருங்கள். கோவாவில் வந்து மெஜாரிட்டி இல்லை, பட் அவங்க பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து பண்ணணும், ஓகேங்களா?
ஆமா. இல்ல, இது பிஜேபியோட ஒரு டாக்டிஸ் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது இந்த மைக்ரோவா உடைச்சு கம்யூனிட்டி கம்யூனிட்டியா உடைச்சு அந்த பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க அப்படி சொல்லுவாங்க.
என்னதான் திமுக மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க.
ஒரு ஒரு கம்யூனிட்டியா குட்டி குட்டி கம்யூனிட்டியும் எடுத்து
இல்லை, ஆக்சுவலாக நம்ம இந்த பிஜேபி பாலிடிக்ஸே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி பண்ணணும். என்னதான் திமுக தமிழகத்தில் பழந்துன்னு கொட்டை போட்ட அரசியல் கட்சியாக இருந்தாலும் அந்த மரத்தை, அந்த பழம் அவங்க சாப்பிட்ற மரத்தோடைய போட்டது பிஜேபி தான், ஆர்எஸ்எஸ் தான்.
அந்த விதை நான் போட்டது.
அவங்க எப்படி இருந்தாங்க பொலிட்டிக்கலி, அவங்க எப்படி இருந்தாங்க, ஒரு எம்பி எப்படி அவ்வளோ எம்பியாக மாறினாங்க, ஃபுல் மெஜாரிட்டியில் எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தாலே போதும். இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த அமித்ஷா வந்து இப்போ ஏன் கண்டினியூஸாக தமிழகத்துக்கு வராரு, தமிழகத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறாருன்னா இங்கே வரணும். ஏன்னா அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு த்ரெட்டிங்காக இருந்ததோ எல்லா இடத்துமே கவர் பண்ணிட்டாரு. மிசோரம், திரிபுரா, அந்த பார்டர் ஸ்டேட்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டாரு. இப்போ ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் கண்டிப்பாக நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படின்றத அவங்க வச்சுட்டாங்க. தான் சொல்லுவாங்க இல்லையா, குறி வச்சா தப்பாதன்ட்டு.
இல்ல, இந்த அப்படி இருக்கும்போது இப்ப அண்ணாமலை அவர்களை வந்து நியமிச்சு ஒரு 3 வருஷம் கடுமையா களத்துல அவர் வேலை பார்த்தா அது ஒரு ராங் டெசிஷனா இருக்குமோ?
இல்லை, ஆக்சுவலாக அண்ணாமலை இல்லை அண்ணாமலை ஒரு வரத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து கண்ணு வச்சுட்டாங்க, ஓகேங்களா? 2016 அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டார்கெட் தமிழகம் தான் அப்படின்ற மாதிரி வச்சுட்டாங்க. அப்போவே அவங்க ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பிஜேபியோட ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப லாங் டேர்மாக தான் இருக்கும். பட் ஒன்ஸ் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் முடிஞ்சது.
பட் ஸ்ட்ராங்கா.
அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்தவர், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பூஸ்ட் கொடுத்தவர் வந்து அண்ணாமலை. ஸோ இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஒரு பாயிண்ட் தான், அண்ணாமலை அவர்கள் இருந்ததுனால என்னை விட சின்னவன் எப்படி எனக்கு சொல்லலாம் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன ஈகோ இருக்கு இல்லையா?
ஆமா.
என்ன நார்மலுங்க அது. ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்லேயே கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஈகோ இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது இவ்வளோ பெரிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் ஈகோ இல்லாமலாம் இருக்காது. ஸோ அந்த ஒரு விஷயத்த சமாளிக்கணும். அப்புறம் அதே மாதிரி அந்த கூட்டணியை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக நயினார் வந்திருக்காரு.
இல்ல இதுலதான் ஒரு நயினார் அவர்கள் அந்த கொஸ்டின் தான் நானும் வரேன். இப்போ வந்து நயினார் அவர்கள் மேல தொடர்ந்து விமர்சனங்கள் நிறைய, ஏன்னா வித்தின் ஃபியூ மந்த்ஸ் நிறைய வருது.
அதுதான் இது எல்லாமே ஆன்லைன் தானே.
Comparison between Nainar and Annamalai வந்து நிறைய நடக்குது. ஸோ அண்ணாமலை அவர்களுமே நிறைய ஈவெண்ட்ல நம்ம பார்க்க முடியுதுல, சில முக்கியமான ஈவெண்ட்ல தான் அவர் வராரு. ஸோ இந்த மாதிரியான கம்பேரிசன் எப்படி பாக்குறீங்கன்னா, உள்ளேயே வந்து நயினாருக்கு ரொம்ப ப்ரெஷர் அதிகமாகுதோ இந்த இடத்துல அப்படின்னு?
இல்லை, இது வந்து ஃபுல்லாக நமக்கு வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அந்த சோஷியல் மீடியாவில் மட்டும்தான். நீங்கள் ஆன் கிரவுண்டு போனீங்கன்னு பார்த்தீங்களேன், நயினாரும் சரி அண்ணாமலையும் சரி அப்படிலாம் இல்லவே இல்லை. அண்ணாமலை எப்படி இருந்தாரோ அப்படி தான் நயினாரும் இருக்காரு. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்காங்க. எல்லாருமே ஒன்றா தான் ஒர்க் பண்ணுறாங்க. பார்ட்டி மெம்பர்ஸ் எல்லாருமே அப்படி கரெக்டாக தான் இருக்காங்க. பட் சோஷியல் மீடியாவில் நமக்கு தெரியாது இவங்க உண்மையிலே பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் தானா, இவங்க திமுகவா, இல்லைனா இவங்க அவங்களுடைய அக்கௌண்ட் அந்த ப்ராக்ஸி அக்கௌண்ட் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு தெரியாது. இவங்க வந்து இங்கே சோஷியல் மீடியாவில் ஒரு டிபேட்டை கிரியேட் பண்ணுறாங்க. பட் அது எந்த அளவு இம்பேக்டை கிரியேட் பண்ண போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இல்ல அதான் ஒரு இந்த பாயிண்ட் நிறைய பேர் எடுத்து பேசுறாங்க. திமுகவே வந்து இந்த மாதிரி ஆள் செட் பண்ணிட்டு பண்ணுது.
ஏன்னா பண்ணது தான் திமுக, பண்ணலன்னு சொல்ல முடியாது.
ம்
இவர் விஜயகாந்த் எப்படி டவுன் ஆனாரு?
ம்
மீடியாவை வச்சிருந்தாங்க.
இல்ல அதே அண்ணாமலைக்குமே அவங்க அந்த மீடியா கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர.
பட் அண்ணாமலை இல்ல, அவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டார் இல்லையா?
இவர் ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றது அவருக்கு.
அண்ணாமலை பத்தி நம்ம அவர் வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டார், நான் வந்து கூட்டணிக்கு போக மாட்டேன்.
இல்ல நம்ம இந்த சோஷியல் மீடியான்றதை தாண்டி அண்ணாமலை கொடுத்த பிரஸ் மீட்டா இருக்கும், அவர் கிளப்பி விடுற விவகாரங்களா இருக்கட்டும், நயினார் அவர்கள் அதை கையில எடுக்கல. இப்போ அதை வந்து நயினார் அவர்கள் கையில எடுக்கணும் அப்படின்ற தொண்டர்கள் எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
இல்லை, அது அவருடைய பாணி இல்லையா?
ம்
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பாணி இருக்கும். அண்ணாமலை அவருடைய பாணி அது. அவர் வந்து இன்னும் முக்கியமான
அது கட்சியை உயிர் போட வச்சுக்கிறதுக்காக அவர் பண்ண வேண்டியது அப்படின்றது நிறைய பேரோட கருத்தா இருக்குல்ல.
பட் இப்போ 2026 எலெக்ஷன் வந்து பிஜேபிக்கு வந்து அதில் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கிறத விட 2029 அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் அவங்களுக்கு வேணும்.
ம்
ஓகேங்களா?
கண்டிப்பா. ஆமா ஆமா.
ஏன்னா லாஸ்ட் ஒரு 2 பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் சவுத்துலேருந்து ஒரு எம்பி கூட போகலை, என்டிஏலேருந்து போகவே இல்லை.
ம்
அது இந்த முறை சுத்தம் 40 அண்ணாமலை அவர்களே நின்று அவரால் வின் பண்ண முடியலையே.
ம்
அதுக்கு பின்னாடி இங்கே திமுக எவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணாங்க.
இல்ல அதான் அந்த மைக்ரோவான நம்பர்ஸ் தானே அங்க பிளே ஆயிருக்கு. ஷேர் ஓட் ஷேரா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், நம்ம ஓட் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நிறைய வந்திருக்கு. இருந்தாலும் அண்ணாமலை அவருக்கு ஓட்டு போடணும், போடுறதுக்கு போனவங்களுக்கு இது இல்லையே, அவங்க பேரே இல்லையே, ஓட் லிஸ்ட்டில் ஆளுங்களே இல்லையே. இவ்வளோ இதை மாதிரியான பாலிடிக்ஸ்லாம் நடந்திருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாமே நம்ம சரி கட்டணும் அப்படின்றதுக்காக தான் இதை மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னும் ஒரு 3-4 மந்த்ஸில் இது எல்லாமே சார்ட் அவுட் ஆகிடும். திமுகக்குள்ள பிரச்சனை ஆரம்பிக்கும். நீங்கள் நல்லா பாருங்க, விசிகா எக்ஸ்ட்ராவாக சீட்டு கேட்பாங்க, அது ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்க.
ம்
வெளியில் வராது. வெளியில் அவங்க பெருசாக பிரச்சனை பண்ணலனாலும் எப்போவுமே நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, இதை மாதிரி சட்டமன்ற தேர்தல் வந்தாலே 5 10 அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. 2 2 தான், 3 தான், 4 தான்றான்.
இல்ல இந்த வாட்டி காங்கிரஸ் எல்லாம் கூட
காங்கிரஸ்க்கு எப்படி தான் இவங்க தராங்க சத்தியமாக தெரியல. காங்கிரஸ்க்கு அந்த அளவு வாய்ஸே கிடையாது.
தேசிய கட்சிப்பா அவங்க.
உண்மையிலே எனக்கு புரியல. தேசிய கட்சின்னு சொல்றேன், தேசியத்திலேயே அவங்களுக்கு பவர் இல்லை. இந்தியாவிலேயே காங்கிரஸ்க்கு பெருசாக பவரே இல்லை. அவங்க பவரில் இருந்த ஸ்டேட்ஸும் இப்போ அவங்க கைமீறி போயிருக்கு இல்லையா? ஸோ காங்கிரஸ்க்கு இந்த முறை சீட்டு கொடுக்கறது எனக்கு டவுட்டு தான். லாஸ்ட் டைம் கொடுத்த மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த 26 எலெக்ஷன்ல இந்த மாதிரியான மாற்றங்கள் பாஜக பண்ணதுனால இந்த கூட்டணி விவகாரங்கள் இதெல்லாம் இருக்கும்போது உங்களுடைய வியூஸா என்னவா இருக்கு? எப்படி இருக்கும் இந்த தேர்தல் களம்?
தேர்தல் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, கண்டிப்பாக இது ஒரு சேலஞ்சிங் ஃபைட் கொடுக்கும் டிஎம்கேக்கு. இப்போ இருக்கிற இதே கண்டிஷனில் போனால் கூட அவங்களுக்கு வந்து இது ஃபைட் நல்ல ஃபைட் தான். ஏன்னா ஏடிஎம்கே அவங்க கூட போனாங்க அப்படின்றது ஒரு பெரிய ஒரு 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 விஷயம். ஏன்னா ஏடிஎம்கேக்கு நிறையா பவர் இருக்குது, அது இவங்க கன்சல்டேட் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் சின்ன சின்ன அண்ணா சொன்ன மாதிரி சின்ன சின்ன அந்த ஈகோ கிளாஷஸ், சின்ன சின்ன அந்த கிராக்ஸ், அந்த பார்ட்டிக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், இதை மட்டும் சால்வ் பண்ணிட்டாங்கன்னா நல்ல இன்னுமே நல்லா சாலிடாக நம்ம வந்து பவர்ஃபுல்லாக ஃபைட் பண்ண முடியும்.
ஓகே.
அதே மாதிரி விஜயை உள்ளே கொண்டு வரதுக்கு என்ன முடியுமோ எல்லாம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஐடியாலஜிக்கலி அவர் எனிமின்னு சொல்லிட்டாலும்
இல்ல, எல்லாருமே சொல்றது ஒரு அணியில எல்லாரும் சேரணும், ஒரு அணியில எல்லாரும் சேரணும்னா அப்ப அந்த ரெப்ரசன்டேஷன் இருக்கும்ல, அது எப்படி கிடைக்கும்?
ரைட்
எல்லாரும் சிஎம் ஆயிட முடியுமா? எல்லாரும் டெப்டி சிஎம் ஆயிட முடியுமா? இப்போ இப்படி அதிமுகக்குன்னு அந்தந்த கட்சியிலேயே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒர்க் பண்ணி பல காலமா ஒர்க் பண்ணி அந்த இடத்துல வந்து அவங்க வந்து வேரூன்றி போயிருப்பாங்க. அதே மாதிரி பாஜகலையுமே வந்து எழுச்சின்றது உருவாயிருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிலையும் நீங்க எடுத்தீங்கன்னா, இப்ப நீங்க தென்காசி போனீங்கன்னா ஆனந்தன் ஐயாச்சாமியா இருக்கட்டும், இந்த பக்கம் மதுரையில வந்து ப்ரொஃபசர் ராம சீனிவாசன், கடலூர்ல அஸ்வத்தாமன் ஒர்க் பண்றாரு, வினோஜ் பி செல்வம், இந்த மாதிரி அந்தந்த கட்சிக்கு தலைவர்கள் வந்துட்டாங்க.
right right
அதே மாதிரி பாமகலையும் வராங்க. இப்போ எப்படி நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுவீங்க அந்தந்த கட்சி எல்லாத்தையும் இன்டாக்டா கொண்டு வந்து எல்லாரையும் ஒரே அம்ப்ரல்லாக்குள்ள கொண்டு வரும்பொழுது அவங்களை எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப விஜய் ஒரு ஃபேஸ், சீமான் ஒரு பெரிய ஃபேஸா இருக்காரு. இந்த பக்கம் நயினார் அண்ணன் பல காலமா அந்த திருநெல்வேலியில நடந்து போனா அப்படியே அவரை தெரியும், அந்த அளவுக்கு அவர் ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடியவர்.
south side.
எடப்பாடியாருமே வந்து சிஎம் மெட்டீரியல் அவர். அப்ப எல்லா சிஎம் மெட்டீரியலும் எப்படிப்பா ஒரே கட்சியில இருப்பாங்கன்ற கேள்வி.
இல்லை, சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதை விட இல்லை சாக்ரிஃபைசஸ் அதிகமாக இருக்கும்.
இப்போ அவங்க இல்ல அவங்க வந்து ஒரே தலைவரை வச்சு போறாங்க இல்லையா? ஸ்டாலின் தான் சிஎம் கேண்டிடேட். இப்போ நான் எல்லாருமே நாங்க சிஎம் கேண்டிடேட் அப்படி சரி மேபி ஓகே, நான் பாஜக வந்து கூட்டணிக்கு போனதுனால அந்த அண்ணாமலையை இறக்கிட்டதுனால அந்த காம்ப்ரமைஸ் ஆயிக்கிறாங்கன்னே வச்சுப்போம்.
ஆமாம்.
பட் மத்த 3 பேரு விஜய் அவர்கள், விஜய் தான் ஃபேஸே. இப்ப நான் தான் இப்ப தலைவரே அப்படின்னு அவருக்கான அந்த ஒரே ஒரு பின்பத்துக்காக தான் அந்த கட்சியே இருக்கு. ஏன்னா வேற நீங்க சொல்ற மாதிரியான பின்பங்கள் கிடையாது. இப்ப நீங்க ஆதவ அர்ஜுனாலாம் ஐ மீன் அவர் ஒரு பட்டிங் பொலிட்டீஷியன் தானே. அப்ப விஜய் தான் மோகம். அவர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகும்போது கட்சி ஆரம்பிச்சதே இல்லாம போயிடும். அதே மாதிரி 15 வருஷத்துக்கு மேல களத்துல போராடிட்டு இருக்காரு சீமான் அவர்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது அவங்க எப்படி எடப்பாடி ஏத்துக்கணும்னு நம்ம சொல்ல முடியும்?
இப்போ அதிமுக தான் இருக்கு, ஓகேங்களா?
தியாகம் பண்ணணுன்ற ஒரு வார்த்தை சொன்னா நாங்க ஏன்பா அவருக்கு தியாகம் பண்ணணும்னு கேட்பாங்கல்ல.
இல்லை, சாக்ரிஃபைஸ் தான். ஆமாம், கரெக்டு தான், சொல்கிறது ஓகே தான். இப்போ என்ன தான் நம்ம 1008 பாயிண்ட்ஸுகள் எடுத்து வச்சாலும் இங்கே ரெண்டு கட்சி தான், திமுக அதிமுக.
ம்,
அதிமுக வளர்ந்த அளவுக்கு இங்கே பெருசாக எந்த கட்சியும் இல்லை, திமுக அளவுக்கு இங்கே பெருசாக எந்த கட்சியும் இல்லை. இதை திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஒரு முறை அவங்க வெளியில் வந்து மக்கள் நல கூட்டணின்னு சூப்பரான ஒரு கூட்டணி அமைச்சு 0.01% ஓட்டை வாங்கி அவங்களுடைய சக்ஸஸ் ரேட்டை காமிச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
அப்போ அடி வாங்கினது அவ்வளோதான். அதுக்கப்புறமா பாருங்க அவங்க வெளியில் வரவே இல்லை. அப்போத்திலிருந்து இப்போ வரைக்கும் நம்மளை இவங்கள விட்டால் நமக்கு ஆளே கிடையாது, செலவு பண்ணுறதுக்கு யாரும் காசும் தரமாட்டாங்க, ஃபண்டிங்க்கும் யாரும் கிடையாது, நம்ம கட்சிக்கிட்ட அவ்வளோ சொத்து பத்தும் எதுவும் கிடையாது சொல்லிட்டு இவங்க திமுக கிட்ட அவங்க பிடிச்சி போயெல்லாம் இல்லை, வேற வழி இல்லை, இருந்துதான் ஆகணும்.
ஆமா, இல்ல வெற்றிய குடுக்கறாரு, இல்ல குடுக்குறாங்க.
கொடுக்க, ஏன்னா அது திமுகங்க. திமுக வந்து அதை பண்ணிடுவாங்க.
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து அரசியல் பயங்கரமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக பாருங்க, அதிமுக திமுக அந்த 2021 எலெக்ஷனில் எத்தனை பர்சன்டேஜில் அவங்க வின் பண்ணாங்க? 10 வருஷமா ஆட்சியில் இருந்தாலும் என்ன பெருசாவா திமுக வின் பண்ணிட்டாங்க?
பெரிய டிஃபரன்சஸ் இல்ல. ஆமா ஆமா,
இல்லையே, சம்திங் 3% சம்திங் அவ்வளோதானே. ஸோ இந்த எலெக்ஷனில் வந்து அதிமுக, எனக்கு தெரிஞ்ச அதிமுகலாம் ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. இந்த கூட எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ சண்டை இருந்தாலும் அந்த ஒரு திமுக கிட்ட இருக்கிற அதே கட்டமைப்பு அதிமுக கிட்ட இருக்கு.
அந்த கட்டமைப்பு வச்சிருக்காங்க அவங்க அதிமுக கிட்ட.
ஜஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி தான்
இன்னும் இன்ஃபேக்ட் பூத்துமே அதிகம், பூத் மெம்பர்ஸுமே அதிகமா வச்சிருக்க கட்சி. ஆமா, பூத் லெவல்ல அதிகமா வச்சிருக்க கட்சி.
இருக்கு. நம்ம வந்து நம்ம ரொம்ப ஆசைப்பட்டெல்லாம் நம்ம அதிமுகலாம் சப்போர்ட் பண்ணல, வேற வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அண்ணாமலை அவர்களும் அதுதான் சொன்னார். நாங்கள் வந்து லாஸ்ட் வரைக்கும் ஏன் நம்ம தனியாகவே இருக்கணும்னு ஏன் அவர் சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிற விஷயத்த கேட்டோம்னா கண்டிப்பாக ஒரு 10-15 வருஷம் ஆகும், கண்டிப்பாக 10-15 வருஷம் ஆகும்.
அவர் அவரோட கட்சி வளரும்.
பட் பிஜேபிக்கு அவ்வளோ இப்போதைக்கு அந்த ஒரு பொறுமை இல்லை. நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம இப்போ பண்ணியாகணும்.
இல்ல இல்ல, எல்லாருடைய இலக்கும் வந்து டு அன்சீட் டிஎம்கே என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இருக்கு.
ஆமாம், இப்போதைக்கு நான் சொல்கிறேன் கரண்ட் சினாரியோ பார்த்தீங்கன்னா 2026 அப்புறம் வரக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தல், இதில் வந்து பிஜேபி ஒரு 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 இடத்துக்கு வரணும். அதுக்கப்புறமா மகாராஷ்டிராவில் பார்த்தது மாதிரி பாஜக அசால்ட்டாக அந்த அடிச்சுட்டு தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் அண்ணாமலை அவர்கள் வந்து பிஎம் மெட்டீரியல். ஸோ அவருக்கு அந்த ஒரு ட்ரைனிங் போயிட்டுருக்கும், ஓகேங்களா? அவர் எப்படி நடந்துக்கணும், என்ன எப்படி பாலிடிக்ஸ் பண்ணணும். ஸோ ஆர்எஸ்எஸ் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, அவங்களுக்கு எப்படி ஒருத்தவங்களை வளர்ப்பாங்க.
தேவையில்ல. இல்ல, அந்த ஒர்க்கை ரெகக்னைஸ் பண்ணி
ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்து ஒன்றும் சும்மாலாம் ஒன்றும் இல்லை. அவர் வந்து பல இடத்துக்கு போகிறாரு, பல பேரை சந்திக்கிறாருன்னா அவர் வந்து நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறாரு. ஒரு பொலிட்டீஷியனாக ஒரு பிஎம் ஆக இன்னொரு 10-20 வருஷத்தில் ஒரு பிஎம் ஆக போகிறாருன்னா அவர் எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கணும்.
ஒருவேளை அண்ணாமலை வந்து லிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு மூவ் பண்ணிட்டு இந்த மூமெண்ட்ஸ்லாம் நடந்ததுன்னா இந்த கிளாஷ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு பண்ணியிருக்கலாம்.
பண்ணியிருக்காங்க. பட் அதை வந்து இங்கே வந்து பெருசாக இவங்க எதுவும் பேசுறது இல்லை, அவ்வளோதான்.
ம் ம் ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா வந்து இங்க வந்து அதிமுக கூட்டணி வந்து பலம் இல்லாம இருக்கு அப்படின்றது வந்து நம்ம டிஸ்கஷன் பாயிண்ட் இல்லை. பலமாக்குறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது தான் தினம் தினம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம் அப்படின்னு நடந்துட்டே இருக்கு. ஏன்னா இன்னைக்குமே ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, அடுத்து டியூஸ்டே வந்து நான் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அப்படின்னு. ஸோ இந்த என்டிஏ கூட்டணி பலமாகறதுக்கு அமித்ஷா அவர்களோட வருகை மற்றும் வந்து ராமதாஸ் அவர்கள், தேமுதிக, விஜய் அவர்களோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது வந்து எங்களுடைய தாட்ஸ்ல எங்களுக்கு இருந்த சில இன்புட்ஸை நாங்கள் பேசணும், எந்த கட்சிக்கும் சார்பெடுத்து பேசணும் அப்படின்னு இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். வேறொரு டிஸ்கஷன்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
ஜெய்ஹிந்த்.